தளிர் வானொலி, தளிர் தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
தளிர் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்து சென்ற ஆண்டு 2025 நம்ம வந்து இப்போ விடுமுறை காலகட்டத்தில் இருக்கோம். எல்லோரும் வந்து தங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து, அது வந்து மிக முக்கியமான ஒரு விடயம். ஒன்று கூட என்பது இந்த காலத்தோட ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே அனைவரும் ஒன்று கூடி கலந்துரையாடி பல செய்திகளை பகிர்ந்து கொண்டு பல நல்ல விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொண்டு எதிர்வருகின்ற இந்த ஆண்டு எப்படியெல்லாம் நாம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஒரு முனைப்போடு ஒரு ஆர்வத்தோடு ஒரு முயற்சிகளை வந்து கட்டமைத்து நாம் வந்து பல ஒரு சோதனைகளை எதிர்கொண்டு பல வேதனைகளை தாண்டி வந்து பல எதிர்பார்ப்புகளோடு நம்ம இந்த அடி வைத்து வைக்கிறோம் இந்த காலகட்டத்துல. இந்த புத்தாண்டு இந்த நாள்ல வந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மட்டற்ற மகிழ்ச்சி. நான் தளிர் ராஜ், என்னோட வந்து சிறப்பு விருந்தினராக தளிர் ஊடக சார்பாக நம்மளுடைய தளிரின் பிரதான ஒரு அனுசரணையாளர் நம்மளுடைய அருள் அண்ணா வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம். வணக்கம் ராஜ்.
உங்களை இந்த நாள்ல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சின்னா மட்டற்ற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியான புதிய ஆண்டு 2026, 2026ஆம் ஆண்டு பிறந்திருக்கிற இந்த நாளிலே நாங்கள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
நன்றி அண்ணா. அதாவது நேயர்களே நீங்க பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வார்கள். அது வந்து நம்மளுடைய இயற்கைக்கும் ஒன்று வந்து ஒன்றுபடும், அது போல வந்து நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறைக்கும் ஒன்றுபடும், நம்மளுடைய எல்லாவற்றுக்கும் ஒன்றுபடும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சூரிய குடும்பத்துல ஒரு அங்கம் வகிக்கின்றோம் இந்த இயற்கையான இந்த உலகமானது. அந்த வகையில வந்து சூரியனை அடிப்படையாக கொண்டு அதனுடைய மாற்றங்களுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம வந்து மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அந்த வகையில வந்து நம்மளுடைய வயது ஒவ்வொரு வயதும் கூடுகின்றது. அது எல்லாமே வந்து சூரியனை அடிப்படையாக கொண்டுதான். அந்த வகையில ஒரு ஆண்டை கடந்து இப்போ இன்னொரு ஆண்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த வருகின்ற எதிர்வருகின்ற ஒரு 12 மாதங்கள் வந்து நம்ம வந்து முனைப்போடு பல பல எதிர்பார்ப்புகளை வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வந்து தளிர் கடந்து வந்த பாதை நீங்கள் பார்த்திருக்கலாம். கடந்த ஆண்டு வந்து நமக்கு வந்து வெகு விமரிசையாக பல நல்ல விடயங்கள் நடந்தேறியது, பல நல்ல பாடல்கள் வந்து உருவானது. நம்மளுடைய தளிரின் பிரதம ஆசிரியர் சிவமோகன் அண்ணா அவருடைய ஒரு அயராத உழைப்பினால வந்து ஒரு மற்ற பல கலைஞர்களோட பங்களிப்போடு வந்து ஒரு அருமையான பல பாடல்கள் வெளிவந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியும் நடந்தேறியது. நம்மளுடைய ஐயா வி.எம். மகாலிங்கம், நம்மளுடைய திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் இசையமைப்பாளர், அவர் இங்கு வந்திருந்து அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பை அளித்து நம்மளுடைய உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தூண்டி நமக்கு எல்லோரும் வந்து ஆதரவு அளித்தார். அந்த வகையில எதிர்வருகின்ற இந்த வருடத்துல வந்து நம்ம நிறைய இதை போன்ற பல புதிய பாடல்களை பல புதிய கலைஞர்களை வந்து அறிமுகப்படுத்திருக்கின்றோம். அந்த வகையில இன்று நடக்கின்ற இந்த ஒரு சந்திப்பானது இந்த புத்தாண்டை மையப்படுத்தி நாம வந்து ஒரு சில விடயங்களை வந்து கதைக்கிருக்கிறோம். அந்த வகையில அண்ணா சொல்லுங்கண்ணா, அதாவது வந்து இரண்டே ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா கடந்து சென்ற ஆண்டாகட்டும், இந்த எதிர்வருகின்ற இந்த ஆண்டாகட்டும், உங்களுக்கு பரவசமா பாடமா, இந்த இரு வார்த்தைகளில் எதை நீங்க வந்து சூஸ் பண்ணுவீங்க? 2025க்கும் சரி, 2026க்கும் சரி.
ஒரு பாடம்.
கடந்த ஆண்டு பாடம், எதிர்வருகின்ற ஆண்டு
பாடம். ஒரு பரவசமா இருக்கும்.
நம்பிக்கை.
நம்பிக்கை.
நம்பிக்கையோட இருக்கீங்க. அதே நம்பிக்கை வந்து எங்க எல்லோருக்குமே இருக்கு. ஏன்னா வந்து நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்கின்ற பல விடயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு பாடத்தை கொடுத்து செல்லும். ஏனென்றால் வந்து ஒரு ஆங்கிலத்துல வந்து ஒரு சொற்றொடர் இருக்கு, you have to deserve it before desiring it அப்படின்வாங்க.
That's right.
அது போல வந்து நம்ம ஆசைப்படுவதெல்லாம் நமக்கு கிடைப்பதில்லை. அதற்குண்டான முயற்சிகளை நம்ம அதுக்கு உண்டான கட்டமைப்புகளை நம்ம வந்து உருவாக்கிட்டோம்னா நம்ம நிச்சயமா வெற்றி பெறுவோம்.
கண்டிப்பா.
அந்த வகையில வந்து தொடர்ந்து பயணிப்போம். இப்போ நீங்க இந்த ஆண்டு நீங்க வந்து இப்போ வீடு விற்பனை முகவரா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து கடந்த சில ஆண்டுகளை நம்ம எல்லோருமே வந்து பாதிப்படைந்த ஒரு விடயம் வந்து இந்த கோவிட் தொற்றுனால வந்து ஏற்பட்ட பாதிப்புகள். அது ஒட்டுமொத்தமாக பல துறைகளில வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த வகையில கடந்த ஆண்டு அதனுடைய பங்களிப்பு சொல்ல முடியாது, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது? நம்ம வந்து இந்த வீடு விற்பனை துறையில நீங்க சந்தித்த சவால்கள் என்ன? எதிர்வருகின்ற ஆண்டுல வந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
இதுல முக்கியமா நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் இந்த டெரிஃப் ஒரு மூவ்.
ம்.
அதனால நிறைய இந்த மோர்கேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் உயர்வுகள், நிறைய தாக்கங்கள் அது மக்கள் மத்தியில் ஏற்படுத்துறது. இது அதாவது சென்ட்ரல் பேங்க் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருந்தாலும் பேங்க்ஸ் வந்து அதை வந்து ரெடியூஸ் பண்ணுற அளவுக்கு அதை முனைப்பு காட்டையில். அதனால கூடுதலான மக்கள் வந்து இப்போ அதி உயர் வீடு டைம்களில், அதாவது 2021ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் அதிக ப்ரைஸ் கொடுத்து வீடுகளை வாங்கினவர்களுக்கு சரியான ஒரு பாதிப்பாக 2025இல் இருந்தது.
ம்ஹும்.
அதில் வந்து கூடுதலானவர்கள் இப்போ கட்டாயமாக ஒரு அடுத்த மூவுக்கு போகணும் என்ற ஆட்கள் மட்டும்தான் நாங்கள் வந்து நிறைய நாங்கள் அட்வைஸ் பண்ணி அதை ஹோல்ட் பண்ண இயலுமென்ற அவர்களை வைத்திருக்க சொல்லி அப்படி நாங்கள் சொல்லி இப்போ இந்த அடுத்த அதாவது 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நாங்கள் போகிறோம்.
ம்.
ஒரு நல்ல ஒரு முடிவு வரும். என்ன கூடுதலான வங்கிகளும் அதுக்கான நகர்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறதுனால கூடுதலான மக்கள் அதுக்காக இன்னும் போராடி கொண்டு, அதாவது இப்போ கோவிட் வந்தது, அதை மேற்கொள்ள எங்கிற மக்கள் வந்தவை இல்லையா?
ம்.
இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 25ஆம் ஆண்டு ஒரு பெரிய பாதிப்பு வந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எல்லாரும் வந்துருவோம்.
ம்.
அப்போ 26ஆம் ஆண்டு ஒரு நல்ல சுபிட்சமான எதிர்காலத்தை நாங்கள் நோக்கி போகக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக வந்து எதிர்வருகின்ற ஆண்டு வந்து ஒரு வலுவான ஒரு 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 காலகட்டத்துக்கு வந்து நம்மளுடைய அடித்தளமாக இந்த ஆண்டை வந்து நம்ம எதிர்பார்க்கின்றோம். நடந்து முடிந்த இந்த வட்டி வகித குறைப்பு நடவடிக்கைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்துவதற்காகவும், இந்த ஒரு இந்த ஒரு சந்தையை வந்து ஒரு மிகைப்படுத்தி அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கான காரணிகளாக இந்த அரசாங்கம் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளுக்கும் உண்டான தாக்கமானது நீண்ட கால தாக்கமே தவிர நீங்க வந்து ஒரு சடனா வந்து அடுத்த மாதமே எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது வந்து ஒரு நீண்ட காலமாக ஐயா சொல்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கொஞ்சம் சிறிது காலம் வந்து அவகாசம் எடுத்து பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து தானாக இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. நம்மளோட எல்லோருடைய பரவலான எதிர்பார்ப்பும் அதுதான். நீங்க தளிரோட வந்து நீங்க இணைஞ்சிருக்கீங்க ஐயா. நீங்க வந்து பல நல்ல விடயங்களுக்கு உங்களுடைய ஆதரவும் பங்களிப்பும் வந்து தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கிறது.
கண்டிப்பா.
கடந்த இந்த வருடத்துல வந்து நம்ம தளிர் மூலமாக வந்து நிறைய பாடல்கள் வந்து வெளிவந்தது.
கண்டிப்பா.
அதை பத்தி உங்களுடைய கருத்து, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் இந்த தருணத்துல இந்த 2025ஆம் ஆண்டு தளிரோட நான் நெருங்கி மிஸ்டர் மோகனோட கொஞ்சம் ஈடுபடுறதுனால அவருடைய முயற்சிகளை நான் பார்க்கிறேன். அதில் வந்து நான் அதை இந்த இடத்துல நான் அதை பதிவு பண்ண நான் விரும்புகிறேன். ஒருத்தருடைய திறமை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு தமிழ் பற்றிய ஒரு பற்று, தமிழ் மேல இருக்கிற பற்று அல்லது அவருடைய திறமை அதை வீணாகி போயிடக்கூடாது. அதில் நான் அவருடைய இந்த எழுத்தாற்றல் அது வந்து ஒரு நாளும் அவருடைய திறமைகள் இந்த உலகத்துக்கு காட்டப்பட வேண்டும் இல்லையா?
ம். ம். யா.
இப்போ பாருங்க, இப்போ எங்களோட பிள்ளைகளை வச்சு வெளி உலகத்துக்கு எங்களோட பிள்ளைகளாலையும் பாட முடியும்.
ம்.
யாரும் ஒரு ஆள் அதை முயற்சி எடுக்கணும். ஆனால் அதை அவர் எடுக்க, அப்போ அதை அடுத்த கட்டத்துக்கு அவர் கொண்டு போறதுக்கு எங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் அவருக்கு அது தேவையா இருக்கு.
ம். ம். ஆமா.
அப்ப பாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வருங்கால தூண்களாக இருக்கிறோம் இந்த நாட்டுக்கும் எங்களுடைய மொழிக்கும். இந்த ஆர்வம் அந்த மக்களும் கூட அந்த பெற்றார் கூட அந்த பிள்ளைகளை ஆர்வமாக தமிழை கற்றுக் கொடுத்து உச்சரிப்புகளை கற்றுக் கொடுத்து அடுத்த பாடல்களை பாடக்கூடிய வல்லமைக்கு அந்த பெற்றார்களும் இவ்வளவு தூரம் முயற்சி செய்கிறாங்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு.
ம். ம்.
ஆனால் இப்போ கூடுதலான நாட்கள் தமிழ்நாட்டை பற்றி தான் பேசுவாங்க. நாங்கள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு, ஏன் அதை இங்கே செய்யக்கூடாதுன்னு ஒரு இந்த மிஸ்டர் மோகன் அதை முயற்சி செய்கிறார்.
ம்.
அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து இதுவரை நாளும் நிறைய பாடல்கள் நாங்கள் கேட்டிருக்கிறோம். பிள்ளைகள், அதாவது இங்கே இருக்கிற இளம் பிள்ளைகள் துணிவோடும் மன துணிவோடும், ஏனென்றால் அவர்கள் இங்கே பிறந்த பிள்ளைகள் ஆங்கிலம் தான் கற்றிருக்கிறார்கள்.
ம்.
ஆனாலும் தமிழை கற்று அதில் தேர்ச்சி அடைஞ்சு அந்த தமிழை பாடக்கூடிய வல்லமையோட பிள்ளைகள் இருக்கிறதுனால அவரும் அதை முயற்சித்து ஒரு ஒரு குடும்பமாக இந்த தலைவை கொண்டு வந்ததை நான் கண்ணால் காணக்கூடியதாக இருந்தது. எங்களால் முடிஞ்ச உதவி, எங்களுடைய முடிஞ்ச அளவு சப்போர்ட் நாங்கள் எல்லாரும் இன்னும் வருங்காலத்தில் கூட நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட அவரோட நெஞ்சு கைகோர்த்து நடக்கும்ன்றது ஒரு சின்ன நப்பாசை. அவ்வளவுதான்.
நிச்சயமாக ஒரு படைப்பாளிக்கு கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த ஒரு அங்கீகாரமானது அவருடைய படைப்புக்கு உண்டான ஒரு நிறைந்த ஒரு அங்கீகாரமும் ஆதரவும்.
ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வந்து அண்ணா வந்து நம்ம நிறைய பாடல்கள் வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். நம்ம கூடிய விரைவில் திரைப்படத்துறைக்கே சவால் விடுகின்ற அளவுக்கு வருகின்ற இந்த பாடல்கள் இல்லாம ஒரு நல்ல ஒரு திரைப்படத்துல ஒரு பாடல்களாக அங்கம் வகிக்கும் இந்த பிள்ளைகள், பாடிய பிள்ளைகள் எல்லாமே வந்து ஒரு அங்கீகாரம் பெறுவார்கள் என்கின்றது எந்த ஒரு ஐயமுமே இல்லை. பல பேர் வந்து வெறும் வார்த்தைகளால் சொல்லிவிட்டு போகின்ற இந்த காலகட்டத்தில, பல பேர் பார்வையாளர்களாக பார்த்துவிட்டு கடந்து செல்கின்ற இந்த காலகட்டத்திலே இறங்கி வேலை செய்து ஒரு முயற்சி எடுத்து ஒரு ஒரு படைப்பை உருவாக்குவதற்கு ஒரு சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. அதுக்கு உண்டான பின்புலங்கள் பல உண்டு. நான் வந்து கூடவே இருந்து கவனிச்சனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வந்து பார்ப்பதோடு சரி, ஆனால் வந்து அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே வந்து எளிதில் நடக்காது எதுவுமே. ஒவ்வொரு பாடலும் வெளிவருவது என்பது ஒரு பெரிய ஒரு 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 தாய் வந்து ஒரு பிரசவத்துக்கு என்ன வலி வேதனை அனுபவிப்பாளோ அதைத்தான் வந்து நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை வந்து உண்மையிலேயே வந்து அனுபவித்து எங்க எல்லோரையும் கண்கூடாக பார்க்க வைத்து அதை வந்து ஒரு வெளியிடுவதற்கான முயற்சிகளை எடுத்து இன்றளவும் வந்து ஒரு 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 அனைவருடைய மனதில் ஒரு நீங்காத பிடித்துக் கொண்டிருக்கிற தளிருக்கும் ஊடகத்துக்கும் அந்த ஐயா சிவமன் அவர்களுக்கும் மிக்க நன்றிகள். உங்களுடைய முயற்சிகள் மேன்மேலும் வளரட்டும் என்கின்ற அந்த நல்ல ஒரு எண்ணத்தோடு நம்ம கடந்த சென்ற ஆண்டுல வந்து நம்ம நிறைய இயற்கை பேரிடர்கள் நடந்தது.
வளர
நம்ம குறிப்பா இலங்கையில வந்து நிறைய ஆதரவு தேவைப்பட்டது.
இலங்கை
நம்ம வந்து கண்கூடாக பார்க்க முடியுது. என்றுமே இல்லாத அளவுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு, இதை போன்ற இயற்கை பேரழிவுகள் இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஆண்டாக, ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு ஆண்டாக, எல்லோருக்கும் பாதுகாப்பான ஒரு ஆண்டாக இது அமைய வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்த்துக்கள் எங்களுக்கு தளிர் மூலமாக நாங்கள் இந்த சமயத்துல வந்து இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இறைவன் இல்லை என்று மறுப்பவர்களுக்கு இயற்கையை பிரார்த்தித்துக் கொண்டு, அந்த வகையில வந்து எல்லோரும் வந்து பிரார்த்தனை செய்வோம்.
அது
பிரார்த்தனைகளால வந்து நடக்காத எதுவுமே இல்லை. அந்த வகையில வந்து எல்லோரும் பிரார்த்திப்போம், அனைவருடைய நலனுக்காக பாடுபடுவோம். ஐயா, தொடர்ந்து வந்து இப்ப இந்த வருடம் குறிப்பிட்டு சொல்லப்படியாக தளிருடைய ஒரு முயற்சியினால சலங்கையும் சங்கீதமும், இது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நடந்த ஒரு விடயம். ஒரு இசைத்துறையிலும் சரி, ஒரு நடனத்துறையிலும் சரி வளர்ந்து வருகின்ற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அவர்களை இந்த உலகுக்கு வந்து அடையாளம் காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல முயற்சியில வந்து நாம எடுக்கின்ற இந்த ஒரு முயற்சியானது ஒரு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வந்து நடந்தது. ஆனால் அந்த கோவிட் காலகட்டத்தில் வந்து நம்ம தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு காரணத்தினால இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு வந்து அதை முன்னெடுத்து இதை வந்து நடத்துவதற்கான ஆவணங்களை செய்து கொண்டிருக்கோம். அதற்குண்டான ஃபிளையர் அதை வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து நீங்க பார்க்க முடியும் இந்த காலகட்டத்துல. அதுக்கு உண்டான ஃபிளையர் வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஆன்லைன் வெப்சைட்லயும் இருக்கு, நம்ம இந்த கலையகத்திலயும் இருக்கு. நம்ம இங்க கலையகத்துடைய முகவரி எல்லோருக்கும் பெரும்பாலும் தெரிந்திருக்கும். நீங்கள் இங்க வந்து அணுகுனீங்கன்னா நீங்க வந்து இந்த ஃபிளையர் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி உண்டான குறிப்புகள் நான் இப்ப படிக்கிற ஒரு உங்களுக்காக. விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டிய இறுதி தேதி 1ஆம் தேதி ஜனவரி சொல்லியிருக்கோம் நாங்க. ஆனா இறுதி ஜனவரி இறுதி வரைக்கும் நம்ம வந்து தேதி கொடுத்திருக்கோம். அதுக்கு 31 ஜனவரி 2026ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் நீங்கள் வந்து எங்க கலையகத்துல இங்க வந்து எங்க முகவரி வந்து நீங்க கீழே டிஸ்பிளே பண்ணுவாங்க, அங்கேயே நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம், அல்லது ஆன்லைன்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். சலங்கையும் சங்கீதமும் 2026ஆம் ஆண்டிற்கான மாபெரும் இசை நடன போட்டியில் கலந்து கொள்ள இன்றைய விண்ணப்பியுங்கள். உங்கள் நேயர்களுக்காக சொல்கிறோம். போட்டிகள் என்ன மாதிரியான போட்டிகள் என்று என்றால் நடனம், பரதம் மற்றும் பாடல் போட்டிகள், இரண்டு விதமான போட்டிகள். இதுக்கு வந்து வயது வரம்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 பிரிவுகளாக நாங்கள் பிரித்துட்டு இருக்கோம். ஒண்ணு வந்து 14 வயதுக்கு உட்பட்டவர்கள், அது வந்து பிரிவு 1. 14லிருந்து 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் பிரிவு 2, 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பிரிவு 3. இந்த 3 பிரிவினருக்கும் இசை, நடனம் இந்த இரு பிரிவுகளிலுமே வந்து நம்ம வந்து இந்த போட்டிகள் நடைபெறும். இந்த போட்டிக்கான ஒரு கட்டமைப்பு வந்து எப்படி நடைபெற போகின்றது, என்னென்ன மாதிரியான சுற்றுகள் இருக்கணும் என்பதை வந்து அந்த இன்ன பிற விவரங்களை வந்து நம்ம வந்து வெகு விரைவில் நம்ம தெளிவுபடுத்துவோம். உங்களுக்கு வந்து இந்த நேர கட்டத்தில், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த இறுதி தேதி முடிவதற்குள் 31 ஜனவரிக்குள் நீங்கள் வந்து உங்களோட விண்ணப்பங்களை வந்து பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை அதற்குண்டான ஒரு விண்ணப்ப தொகையை வந்து செலுத்தி நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். நீங்க வந்து இந்த தளிர் மூலமாக இந்த இறுதி போட்டியானது கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரும் ஒரு மாபெரும் கலை நிகழ்ச்சியோடு ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியாகவும் சரி ஒரு கலை நிகழ்ச்சியாகவும் இதில் நடைபெற இருக்கின்றது. ஜூலை ஆகஸ்ட் அந்த காலகட்டத்தில் நீங்க நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளை வளர்ச்சியில் கருத்தில் கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த ஆவணம் செய்து நீங்கள் வந்து இந்த முயற்சி எடுத்து இந்த விண்ணப்பங்களை கூடிய விரைவில் பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்து அளிக்குமாறு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து ஆன்லைன்ல நீங்க விண்ணப்பிக்கலாம், இங்க கலையகத்திலையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம், தொலைபேசி இலக்கம் 647-657-0910. இந்த இலக்கத்துல 647-657-0910 இந்த இலக்கத்துல வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு மேலதிக விவரங்கள் வந்து அளிக்கப்படும். நீங்கள் தொடர்பு கொள்ளுடைய முகவரி, இந்த கலையகத்தோட முகவரி வந்து 5930 5930 Finch Avenue East, Scarborough, Ontario. இது வந்து இரண்டாவது தளத்துல வந்து யூனிட் நம்பர் 227. இது எங்க அப்படின்னா நான் வந்து நம்மளுடைய மார்க்கம் அண்ட் ஃபின்ச் சந்திப்புல இரா சூப்பர் மார்க்கெட் என்று சொல்லப்படுகிற அந்த பிளாக்ல அந்த ஒரு மார்க்கெட் பிளாசாவில இரண்டாவது தளத்துல வந்து 227 என்கின்ற இலக்கத்துல வந்து இந்த கலையகம் இருக்கின்றது. அங்க நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை நீங்க வந்து இங்க அளிக்கலாம். அதுதான் வந்து ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு நடக்க இருக்கின்றது. தொடர்ந்து என்ன சொல்லுங்க, நீங்க நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த புத்தாண்டுல?
எல்லோருமா அந்த ஆர்வமுள்ள பிள்ளைகள் இதில் கலந்து கொள்ளுங்க கட்டாயம். அண்ட் எல்லாருடைய பங்களிப்பும் பெற்றாரும் இதை நீங்கள் உற்சாகப்படுத்தி இதில் நீங்கள் மறக்காம இந்த விண்ணப்பத்தை கையெழுத்து கொள்ளுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், பிள்ளைகளுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் இளம் பருவம், அவ இந்த காலகட்டத்தில் இவைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டாகவும் இருக்கும். அவை இதில் பங்களிக்கிறதுனால அவர்கள் இந்த பிள்ளைகள் ஒரு ஒரு நோக்கத்தோடு ஒரு நல்ல முயற்சியையும் அவர்கள் செய்கிறதுனால அவர் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலமாக நிச்சயமாக இருக்கும். ஆகவே நாங்கள் எல்லோரும் என்ன, இதுதான் எங்களுடைய ஒரு ஒரு பேரண்ட்ஸாக நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம்.
ஆமா
பிள்ளைகள் எல்லாரும் ஒரு நல்ல முயற்சியில் வரணும் என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறது தானே.
ஆமா ஆமா,
ஆகவே இந்த ஆண்டு ஒரு புதிய முயற்சியோட நாங்கள் துவங்கி இருக்கோம் இல்லையா? இது அப்போ இது ஒரு நல்ல ஒரு வெற்றியாக அமையும், நிச்சயமாக அமையும்.
நிச்சயமாக அண்ணா, நிச்சயமாக.
இது எல்லாருடைய பங்களிப்பும் உங்களுடைய ஒவ்வொருடைய பங்களிப்பும் இந்த நேரத்தில் தளிருக்கு தேவை. ஆகவே நீங்கள் எல்லோருமாய் ஓடி வாங்கோ, பதிவு செய்யுங்கோ.
ரெஜிஸ்டர் பண்ணி உடனடியாக அதை நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு, இந்த நம்பர் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம், நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களோட பேர்களை பதிவு செய்து உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்றது அதுதான் எங்களை நோக்கம் இல்லையா?
நீங்க பாடுவீங்களாண்ணா?
அது தானே நல்லா ரசிப்போம் இல்லையா? ஆனால் அது ஆர்வம் உள்ள பிள்ளைகள் வாங்க, அது நிச்சயமா அந்த குரல் வளம் உள்ள பிள்ளைகள் நிச்சயமா நாங்கள் இருந்து ரசிக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்கள் கேட்கல, நீங்கள் கண்டிப்பாக பாடலாம்.
ஓகே.
அதை நீங்கள் வந்து கலையத்துக்கு வாங்குவோம், அல்லது நேரடியாக அந்த கொடுக்கப்பட்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு இதை செய்யுங்கோ. இந்த 2026, அது 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இந்த புத்தாண்டில் நாங்கள் உங்களோட இன்னும் கலந்து ஆலோசித்து இந்த ஆண்டுக்கான புதிய முயற்சியை உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணுறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இல்லையா?
ஆமா, நிச்சயமாக அண்ணா. நீங்க வந்து நான் ஏன் அவர் பாடுவாங்கன்னு கேட்டேன்னா, அவர் ஒரு போட்டியாளராக உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்வத்தை நான் கேட்டேன். நானும் போட்டியாளர் இல்லை, அவரும் போட்டியாளர் இல்லை, உங்களுக்கு உண்டான போட்டியாளர்கள் நீங்களே தேர்ந்தெடுப்பீங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கு உண்டான போட்டி இது. அதனால நிச்சயமாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமா இதை பாருங்க. உங்களுடைய தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், அவங்க பிள்ளைகள், நண்பர்கள் பிள்ளைகள் எல்லோரையும் வந்து இதுல வந்து ஈடுபடுத்தி உற்சாகமாக கலந்து கொள்ள செய்து அவர்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தேடித் தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த புத்தாண்டு தினத்துல வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து எல்லா நலமும் வளமும் எல்லா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, எதிர்பார்த்ததுக்கு மேலாக உங்களுக்கு கிடைக்க பெற்று எல்லா வளங்களும் கிடைக்க பெற்று நீங்கள் வந்து ஆரோக்கியமாக சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களோடு நாங்கள் மீண்டும் ஒரு முறை உங்களை வந்து சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு, அண்ணா வந்து இந்த கலையகத்துல உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயமா
புத்தாண்டு வாழ்த்துக்களை வந்து உங்கள் மூலமா தெரிவிப்பதில் தளிர் வந்து இந்த ஆண்டு உங்களோடு சேர்ந்து தொடங்குவதில் மிக்க பெருமையாக கருதுகின்றோம்.
பெரும் மகிழ்ச்சி.
உங்களை போன்ற அனுசரணையாளர்கள் தான் வந்து தளிரோட தூண்கள். அதனால் நிச்சயமாக உங்களுடைய பங்களிப்பை வந்து நாங்கள் வந்து என்றுமே பாராட்டுறோம். நன்றியோடு நாங்கள் வந்து கைகூப்பி வணங்குகிறோம். உங்களை போன்ற பல ஆதரவாளர்கள் எங்களுக்கு நிச்சயமாக தேவை. தொடர்ந்து பயணிப்போம். வாருங்கள் நேயர்களே. இந்த ஆண்டு உங்களுக்கு உற்சாகமாக எல்லாம் கிடைக்கப்பெறும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்த்துக்கள் நண்பர்களே. வணக்கம்.
வணக்கம்.